படை, சொறி, சுரங்கு, தேமல் பிரச்சனையா? பற்று, படை, சொறி, சுரங்கு குணமாக வீட்டிலேயே எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருளை வைத்து இவை அனைத்தையும் சரி செய்ய முடியும்.
முடியும்.
சொறி, சுரங்கு, படை, பற்று, தேமல் இவை அனைத்திற்கும் ஒரு சிறந்த மருந்தாக நாவுருவி வேர் பயன்படுகின்றது. ஆமாங்க, சொன்னா நம்ப மாட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாவுருவி பல் கூச்சம், வாய் துர்நாற்றம், பல் நோய்கள் தீர நாவுருவி வேரினால் பல் துலக்கினால் பல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும்.
நாவும்
நாவுருவி வேரை தேனில் கலந்து சாப்பிட்டு வர சுவாச பிரச்சனை. அது மட்டுமல்லங்க, தலைவலிக்கு நாவுருவி வேரை நல்லெண்ணெயில் காய்ச்சி நாசியில் விடலாம்.
தீரும். நாலாம்
நாவுருவி வேர் மட்டுமல்லங்க, நாவுருவி இலையையும் நீர் விட்டு காய்ச்சி அதை பருகி வந்தால் மார்பு குத்தல் நோய் குணமாகும். அது மட்டுமல்லங்க, இருமல், இரத்த மூலம், வீக்கம், பாண்டு, காமாலை, கழிச்சல், அயநோய், வியர்வை, வெள்ளைப்படுதல், மனநோய் பிரச்சனைக்கும் நாயுருவி வேரை வேக வைத்து பொடி செய்து பாலில் கலந்து சாப்பிட்டு பின்பற்றி பயனடையுங்கள்.
ஆகும். ம அனைவரும் வரலாம்.